அனைவருக்கும் வணக்கம். PRB business ப்ரமோட்டரில் பயணிக்கின்ற நண்பர்கள் மற்றும் தொழிலதிபர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று நம்ம தூத்துக்குடிக்கு அனுப்பின நிவாரணப் பொருட்கள் நல்லபடியாக போய் சேர்ந்து நிறையா கிராமங்களுக்கு வந்து உணவு வழங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் நம்ம இன்னும் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1000 பேர் 500 பேருக்கு தொடர்ச்சியாக உணவு வழங்க வேண்டிய சூழ்நிலை கட்டாயத்தில் இருக்கிறோம்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மதிய உணவு தயார் செய்யும் பணி தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம எல்லாரும் அந்த பொருட்கள் கொடுத்தோம். இப்போ அவங்க பணிகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்து மிக சிறப்பாக அந்தந்த பணிகளை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க இன்னும். அதனால் நம்ம வந்து இன்னும் பொருட்கள் நிறையா தேவை இருக்குது. அதாவது ஒரு நேரத்துக்கு வந்து ஒரு 500 1000 பேருக்கு குறையாமல் அவங்களுடைய அந்த உணவு பணியானது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நம்ம நல்லா பொருட்கள் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து அவர் அண்ணன் சொல்லியிருக்காரு. இன்னும் நம்மளுடைய உதவிகள் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக உணரணும். நன்றி.
அதனால் நீங்கள் PRB business promoter சார்பாக உங்கள்கிட்ட நிதி உதவி கேட்டிருந்தோம். நீங்கள் நிதி உதவி அளிச்சீங்கன்னா உங்கள்கிட்ட அந்தந்த அப்பப்போ உங்களுக்கு நிதி உதவி அளித்ததுக்கு ஒரு லிஸ்ட்டை உங்களுக்கு அனுப்பிட்டே இருப்போம். இதை வந்து வெகு விரைவில் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சிறப்பாகவும் துரிதமாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கொண்டு போய் கொடுத்த சாமான்கள்லாம் தரமான பொருளாகவும் மக்கள் எல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. ஒரு நேரத்துக்கு 500 பேர் 1000 பேருக்கு சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனுடைய தொடர்ச்சியை வந்து நீங்கள் வந்து நிதி உதவி அளிக்கிறவங்க PRB business ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்கள். அதிலே நம்ம GPay நம்பர்லாம் போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து நேரடியாக களத்தில் இறங்கி செய்யக்கூடிய ஒரே டீம் வந்து PRB business promoters தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து நிதி உதவி அளிக்கிறவங்க பொருளாகவோ துணியாகவோ, துணிலாம் வந்து அவங்களுக்கு இப்போ வந்து அன்றாட உடுத்தக்கூடிய அளவுக்கு துணி இல்லாமல் இருக்குது. மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அன்றாட தேவைகள் பால் பவுட்ரு, பிஸ்கட்டு, ப்ரெட்டு, குழந்தைகளுக்கு தேவையான நாப்கின்னு, பேம்பஸு, இந்த மாதிரி நிறையா வந்து தேவைப்படுது. நீங்கள் வந்து பணமாக கொடுத்தாலும் சரி, இல்லாட்டினா உங்களுக்கு பொருளாக கொடுத்தாலும் சரி, நீங்கள் எங்கே கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாலும் அதை உங்களுடைய நேரடியாக வந்து நாங்கள் வாங்கி கொள்றதுக்கு ரெடியாக இருக்கோம். சரிங்களா? நீங்கள் PRB business promoter தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை நீங்கள் உதவி செய்கிறதா இருந்தாலும் PRB business ப்ரொமோட்டர்ஸரை வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு எங்களோட சேர்ந்து நீங்கள் வந்து இந்த உதவிகளை செய்யலாம். நன்றி, வணக்கம். மக்கள் நலனை PRB வாழ்க வளமுடன். தொடர்ந்து வந்து நிதி பங்களித்த நம்முடைய உறவுகள், நண்பர்கள் அனைவருக்குமே மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் PRB business promoter சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். மக்கள் நலனை PRB.